சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
ஐராவதம் மீடியாவுக்கும் நான் வாழ்த்துக்கள். IRAVATHAM MEDIA வாசகர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஐயா, உங்கள்கிட்ட ஒரு சில கேள்விகள் வந்து முன்வைக்கிறோம். நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்துகும் ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை இழிவாக பேசிய நபர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்காகவும், ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய மணிமண்டபம் கட்டுவதற்கு இடையூறாக இருந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தையும், ஆப்பநாடு மறவர் சங்கம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு பாதக செயலை செய்வதற்காக பணத்தை கொடுத்து கொலை செய்வதுமாக அவர்கள் செயல்படுவதை கண்டித்தும், அந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்வதற்காகவும், குறிப்பா பட்டியல் வெளியேற்றத்துக்கு நிறைவேற்றுவதற்குமாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் வந்து வெகு பிரம்மாண்டமாக இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அங்க திரண்டு கொண்டு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தி காட்டி மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தும் விதமாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அங்க கலந்திருக்கிறாங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு செய்யலாம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலா வந்து ஒரு சமூகம் ஒரு தன்னை தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சமூகம், ஒரு போராளி சமூகம் வந்து எங் என்றெல்லாம் அவங்களுக்கு வந்து இடையூறுகளோ ஒரு பிரச்சனையோ வரும்போது தன்னிச்சையாக எழுந்து தீர வேண்டும். அதை வந்து நம் சமூகம் வந்து பல காலகட்டங்களில் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய கோரிக்கைகளும் நமக்கான அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் செய்யப்படும் துரோகங்களுக்கும் பதில் சொல்லும் விதமாக ஒரு மிகப்பெரிய தன்னெழுச்சியை முதுகுளத்தூர்ல வந்து நம்ம உறவுகள் செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய கோரிக்கை இல்லை, ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பார்க்கும் விதமான ஒரு செயல் இது வந்து வருகின்ற இருபது இருபத்தாறு தேர்தலுக்கு இந்த ஒரு எழுச்சி வந்து மிகவும் ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அச்சுறுத்தும் விதமாக, அனைவரையும் அச்சுறுத்தும் விதமாக, அனைவரையும் நம்ம நோக்கி பார்க்கும் விதமாக நம்ம பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து இந்த எழுச்சி வந்து தொடரணும் எல்லா மாவட்டங்களிலும். அது வந்து தொடரும் என்ற நம்பிக்கையில எல்லா மாவட்டங்களிலும் எல்லா களப்பணியாளர்களும் செயல்பட்டுட்டு வராங்க. இது வந்து ஒரு அந்த முதுகுளத்தூர் மக்களுக்கு வந்து இந்த சமூகம் வந்து கடமைப்பட்டிருக்கு.
கண்டிப்பாயா, முதுகுளத்தூர் மக்களுக்கு வந்து எல்லாருமே வந்து ஒரு சல்யூட்டு தான் அடிக்கணும். ஏன்டா இவ்வளவு அடக்குமுறைகளுக்கும் அதை வந்து அதை உள்ளேயே வந்து நுழைய முடியாத அளவுக்குலாம் நிறைய பேரை வந்து தடுத்தும் வந்து இவ்வளவு பேர் வந்து அங்க பெருந்திரளாக கலந்துருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். ஆனா அங்க கூற வேண்டிய கருத்து வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேல அது வந்து கலந்து கொள்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனா அந்த சுற்று வட்டாரம், ஓரிவயல், வீரம்பல், கருங்குளம் பல பகுதிகளில் உள்ள அந்த தெற்கு பகுதியில இருந்து ஃபுல்லாவே உள்ள வரவிடாத அளவுக்கு வந்து ரொம்ப மக்கள் கூடனா பெரிய இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய தடுத்து இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் கூட மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து கலந்துருக்கிறாங்க.
ஐயா தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களை வந்து இழிவாக வந்து அவங்க தொடர்ந்து வந்து பேசிக்கொண்டு வர்றாங்க ஒரு சில நபர்கள். அவங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வன்மையாக கண்டிக்கணும். இது வந்து நாம மட்டும் இல்லை, தமிழ் சமூகம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். ஏன்னா ஒரு முப்பது முப்பது ஒரு இள வயதுல ஒரு தலைவர் வந்து ஒரு மக்கள் தலைவராக எழுச்சி பெறுகிறார், அவர் படுகொலை செய்யப்படுகிறார்னா அதுக்கு பின்னால் உள்ள சூழ்ச்சிகளும் அதுக்கு பின்னால் உள்ள அரசியலும் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல வந்து நம்ம வந்து குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சொல்லும்போது நானும் வாழ்த்துக்கள் சொன்னேன். ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் குடியரசு தினத்தையோ சுதந்திர தினத்தையோ கொண்டாடுற நிலைமையில தான் இந்த சமூகம் இருக்கிறதா என்ற நிலைமையில பார்த்தா அது வந்து கேள்விக்குறியா இருக்கு. ஏனென்றால் இந்த இந்தியா இந்திய அரசாக இருக்கட்டும், தமிழக அரசாக இருக்கட்டும், இரண்டு அரசுகளும் சுதந்திரத்தையும் குடியரசையும் எல்லா மக்களுக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்காங்கன்னா அது பெரிய கேள்விக்குறி. இத்தனை ஆண்டு காலமும் ஒவ்வொரு இந்த தமிழகத்தை மட்டும் எடுத்துப்போமே, தமிழகத்தில் வந்து பகுத்தறிவும் பொது உடைமையும் வெகு வேகமாகவும் பெரிய அதிக அதிகமாக லெவல்லையும் வந்து அது உச்சரிக்கப்பட்ட தமிழகத்துல எல்லா சமூகங்களுக்கான பங்கீடையும் எல்லா சமூகத்துக்கான மரியாதையும் ஒழுங்காக கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் பெரிய கேள்விக்குறி. ஒரு நான்கைந்து சாதிகள் மட்டுமே அரசியலையும் பொருளாதாரத்தையும் தூக்கி சுமந்து சுமந்து கொண்டும் அவர்கள் ஒன்று மட்டுமே அதிகார சாதிகளாக இருக்குமாறு இந்த தமிழகத்தில் ஆட்சி புரிந்த தேசிய கட்சிகளாக இருக்கட்டும், இல்ல தமிழக கட்சிகளாகட்டும், அனைத்து கட்சிகளும் ஒரே மாதிரி செயல்பட்டு உள்ளன. அதன் வெளிப்பாடே தான் நாம இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறோம்.
கண்டிப்பாயா,
அதன் வெளிப்பாடாதான் முதுகுளத்தூர் இந்த எழுச்சி, அதன் வெளிப்பாடாதான் அப்பப்போ வந்து மிகப்பெரிய எழுச்சியை இந்த தமிழகத்தில் நாம் நடத்தி கொண்டே இருக்கிறோம், போராடி கொண்டே இருக்கிறோம். ஆனால் இன்றுதான் நம்ம அரசியலாக போராட துவங்கி இருக்கிறோம். இதை பொது பொது கட்சிகள் எல்லாம் உணரணும். ஏனென்றால் நாம் இந்த இந்த இத்தனை ஆண்டு காலம் இந்த இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கும் போது எங்களுக்கான எங்கள் மீதான பார்வை, எங்களுக்கான அரசியல் பங்கீடு ஒவ்வொரு கட்சிகளும் என்ன செய்தது என்றது அந்த கட்சிகள் தான் எண்ணி பார்க்கணும். அப்போ கொஞ்சம் கட்சிகள் செய்ய தவறியதன் வெளிப்பாடே கட்சிகள், அந்த ஆண்ட கட்சிகளுடைய தவறுகள் தான் இன்னைக்கு நாங்கள் இந்த பட்டியலை விட்டு வெளியே போகணும்னு விரும்புகிறோம். ஏன்னா இந்த சமூகத்துக்குள்ள முரண்களை வளர்த்து கொண்டே போறாங்க இந்த அரசியல் கட்சிகள். அதை கடந்து வராம வரைக்கும் நம்ம பட்டியல் வெளியேற்றத்தில் உள்ள இருக்க முடியாது. அதனால ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த சமூகத்தின் கோரிக்கை தான் பட்டியல் வெளியேற்றம். இது கூடிய விரைவில் பெரிய எழுச்சியை சென்னையிலும் நிகழ்த்தப்படும், நிகழ்த்துவோம் என்று சொல்கிறோம்.
கண்டிப்பா. நீங்க முதுகு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்ல இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கும் இழைக்கப்படும் இந்த சூழ்நிலைக்கு வந்து அங்க வந்து வெகு திரளாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தது போல தமிழகம் முழுவதும் உள்ள எல்லா மாவட்டங்களிலுமே வந்து இதை கையில் எடுக்கப்படணும். குறிப்பா வந்து சென்னையில வந்து இது ஒரு பிரம்மாண்டமாக செய்தாதான் இது ஒரு ரொம்ப பேசும் பொருளா இருக்கும். அதற்கான முன்னெடுப்புகளை கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
இல்ல, கட்டாயம் முன்னெடுக்க வாய்ப்பு இல்லை. இது ஒவ்வொரு தேவேந்திரனும் சென்னையில் வசிக்கும் ஒவ்வொரு தேவேந்திரனுடைய கடமை, இது செய்ய வேண்டியது அவனுடைய பொறுப்பு. ஏன்னா முதல் தலைமுறை, இரண்டாம் தலைமுறை ஒரு பொருளாதார மாற்றத்தை கொண்ட ஒரு சமூகங்கள் சென்னையிலும் கோயம்புத்தூர்லயும் ஓசூர்ல தான் இருக்கும். இந்த மூணு மாவட்டத்திலும் இந்த சமூகத்துக்கு திருப்பி நாம கொடுக்கணும். ஒரு கிராமத்திலிருந்து அந்த கிராமத்தினுடைய எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு பொறுப்ப பொறுப்போடு இங்க சென்னையை நோக்கி வரோம், உழைக்க வரோம், ஒரு சம்பாதிக்க வரோம். நம்ம திரும்பி பார்க்க தவறுகிறோமோ இந்த வருத்தத்தோட தான் இந்த சென்னையில வந்து இதற்கான ஒரு பெரிய அழுத்தத்தை வந்து முதுகுளத்தூர் ஆர்ப்பாட்டம் வந்து அந்த மக்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு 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 கிராமத்துல அங்க வந்து அவங்களுடைய வஞ்சிக்கப்படுற, அவங்களுடைய அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒடுக்கப்படுற ஒரு இடத்துல இவ்வளவு பெரிய குரல் கேட்கும் போது இங்க சொகுசாக ஓரளவுக்கு, நான் சொகுசாக என்பது வந்து அவர்களை விட நாம வந்து ஓரளவுக்கு படிப்பிலும் வேலையிலும் பொருளாதாரத்திலும் இருக்கிற சென்னை போன்ற நகரங்கள்ல நாம குரல் கொடுக்கவில்லை என்றால் நம்ம சமூகத்துக்கு சில பெரிய துரோகம். ஏன்னா ஜாதியில இல்லடி பாப்பான்றது நானும் ஒத்துக்கிறேன். ஆனா எல்லாரும் ஜாதியாக இருக்கும்போது நம்ம சமூகம் வந்து வீழ்த்தப்பட்டு நம்மளை அசிங்கப்படுத்திக் கொண்டு இருக்கும்போது இந்த பட்டியல் வெளியேற்றமும் நம்ம மீது தாக்குதலுக்கான எதிர் தாக்குதலோ வேண்டாம், ஆனா எதிர்குரலாவது கொடுக்கணும்ல. அதுக்கு சென்னையில ஒரு மாபெரும் எழுச்சி வரணுன்ற ஒரு வருத்தத்துல தான் கடந்த முதுகுளத்தூர் போராட்டத்துல இருந்து எல்லாருமே பேசிட்டு வரோம் சென்னையில. இதுக்கான ஒரு பணியை வந்து எல்லாருமே செய்ய துவங்கி இருக்கோம். கடந்த மூன்று நாட்களாக இந்த பணியை துவங்கி விட்டோம். இது பெரிய பெரிய ஒரு சமூக மாற்றத்தையும் பெரிய அரசியல் மாற்றத்தையும் தமிழகம் முழுவதும் நம் மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக சென்னையில் பத்தாயிரம் நம்ம சமூக உறவுகளை ஒன்று கூட்டி சந்தித்து ஒரு நேருக்கு நேராக பத்தாயிரம் உறவுகளை வந்து சென்னையில ஒன்று கூடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான களப்பணியாளர்கள் சென்னையில எல்லோரும் வந்து சேரணும். ஆனால் இந்த எல்லாமே வந்து சென்னையில் உள்ள அனைத்து சங்கங்களிடம் பேசி அனைத்து சங்கங்களின் முன்னிலையில் இந்த வாலண்டியர்ஸ் களப்பணியாளர்கள் வந்து களப்பணி பண்ணுவோம். கடைசியாக இந்த பத்தாயிரம் பேரை நாங்கள் சந்தித்த உடன் அனைத்து சங்கங்கள் கூடி அவர்கள் வந்து அடுத்த கட்ட போராட்டத்தையும் அடுத்த கட்ட நகர்தலையும் முடிவு செய்வார்கள். இது கூடிய விரைவில் இந்த தகவல்கள் வந்து நம்ம சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய தினம் கூட நீங்கள் கீழ்கட்டளை, அப்புறம் வேளச்சேரி, தரமணி இப்படி பல பகுதிகளில் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக இந்த பரப்புரை பயணங்கள் வந்து நீங்கள் இன்றைய தினம் வந்து குறைந்தது வந்து ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் ஒவ்வொரு பகுதிகளாக சென்று வந்து இன்னைக்கு இந்த பட்டியல் வெளியேற்றத்தை பரப்புரை செஞ்சிருக்கிறீங்க. அதற்கு மிக்க மகிழ்ச்சி. தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் பட்டியல் வெளியேற்றம் சொல்லிட்டு மத்திய அரசு வந்து தமிழக அரசுக்கு அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் அந்த நாலுன்ற கோப்பு மனு வந்து தமிழக அரசுக்கு அனுப்பி விட்டுட்டு தமிழக அரசு மேல அவங்க அந்த பழியை சுமத்துறாங்க. ஆனா தமிழக அரசு அதை பத்தியும் கவலை கிடையாது. ஆனா இதே மத்திய அரசு நினைச்சால் கூட நம்மளுடைய கோரிக்கை வந்து அவங்க மெஜாரிட்டியில இருக்கும்போது தமிழக அரசுக்கு இத்தனை வருஷமா நாங்கள் அனுப்பி விட்ட அந்த கோப்பு மனுவை வந்து எதையுமே அவங்க நீங்க செய்ய மாட்டீங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வேணும்னு நினைச்சாங்கன்னா மத்திய அரசு வந்து அவங்க மெஜாரிட்டியில இருக்கிறவங்க செய்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா அதையும் அவங்க வந்து செய்து கொடுக்கறதுக்கு மனம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு தமிழகத்துல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட இதுவரைக்கும் ஒரு வார்த்தை பட்டியல் வெளியேற்றத்தை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. அப்ப இந்த சமூகத்தை வந்து ஆதிக்க அரசியல் பண்ற ஒரு சூழலாகத்தான் இருக்குத ஒழிச்சு இலவச வாக்கு வங்கியாக மட்டும்தான் பயன்படுத்துறாங்களா என்ற அச்சம் வந்து வருவாகுது. அதற்கு உங்களுடைய கருத்து பத்தி.
இல்ல, தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் நம்மளை தவறாக எடைபோடுகிறது. அவர்களுக்கான பாடங்கள் புகட்டப்படும் என்பதற்கு சில உதாரணங்களை சொல்கிறோம். இப்போ தேசிய கட்சிகள் வந்து நம்மளை வந்து தேசிய கட்சிகளோ இப்போ தமிழகத்தில் உள்ள அரசு ஆண்டு ஆண்டவ ஆண்டுகள் இருக்கிற தமிழக மாநில கட்சிகள் அனைவருமே வந்து நம்மளை பல்லார்களாக பார்க்கிறார்கள். நாம் இன்னைக்கு பள்ளர்கள் இல்லை, தேவேந்திர குல வேளாளர் என்பதை உணரவில்லை அவர்கள். இதற்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தோல்விக்கு இந்த சமூகமும் ஒரு காரணமா இல்லையா என்பதை தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா இது வந்து நான் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியிலையோ அவர் மேல ஒரு கட்சி மேல உள்ளயோ ஒரு ஆள் மேல உள்ள உள்ள வருத்தத்தை சொல்லல. இந்த சமூகத்தை நீங்கள் எப்பெல்லாம் டச் பண்றீங்களோ, இந்த சமூகத்தை எப்பெல்லாம் நீங்க புறக்கணிக்கிறீங்களோ, இந்த சமூகத்தை எப்பெல்லாம் நீங்கள் வஞ்சிக்கிறீங்களோ அப்பெல்லாம் திருப்பி கொடுப்போம் என்பதற்கு அந்த ஒரு தேர்தலை நாங்கள் உதாரணத்துக்கு சொல்றோம். பல தேர்தலை சொல்ல முடியாது, அந்த ஒன்றை மட்டும் சொல்றோம். ஏன்னா அது செய்தித்தாளிலையும் வந்தது. ஏன்னா வந்து அந்த தேர்தலில் எங்கள் மாவட்ட தலைவரை, எங்க சமூகத்தின் மாவட்ட தலைவரை தூக்கிவிட்டு எங்களுக்கான அரசியலை புடுங்கியதன் விளைவே தான் வந்து இந்த முறை அவர் வந்து புறக்கணிக்கப்பட்டார் புறக்கணிக்கப்பட்டார். அதை போல் வருங்காலங்களில் தமிழகம் முழுவதும் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்பதை மாநில கட்சிகளும் மத்திய அரசும் உணரணும் வேணும். உணராத வரைக்கும் அவர்கள் செய்ய மாட்டார்கள் நமக்கு. அப்ப நாமல் ஒட்டுமொத்த சமூகமும் ஓட்டு போடுற சமூகமா என்று மாறுகிறோமோ அன்று அவர்கள் நம்மை நோக்கி வந்தே ஆக வேண்டும். நம்ம அதற்கான பாடத்தை அவர்களுக்கு புகட்டுவோம் என்ற பயத்தை உருவாக்க வேண்டும். இது நாம் தான் மாற வேண்டும், அவர்கள் மாறணும் என்பதை நாம் எதிர்பார்ப்பது தவறு ஜனநாயக நாட்டில். ஆகவே நாம் எல்லோரும் என்ன செய்ய போகிறோம் என்பதை நமக்குள் ஒரு கேள்விகளை எழுப்புவோம், விடை கிடைக்கும்.
கண்டிப்பா அவர்கள் வந்து ஐம்பது ஆண்டுகளாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து பல ஒரு சில தலைவர்களை வைத்துக்கொண்டு சிறு சிறு அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தை வந்து அரசியல் மயமா ஆக்கவே விடக்கூடாது என்ற நோக்கம் வந்து திட்டவட்டமா தெளிவா இருந்துகிட்டே இருக்குது. இந்த பார்வையை தேவேந்திரர்கள் அரசியல் ஆளுமைக்குள்ள செல்வதற்கான ஒரு கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்கிறோம். அரசியல் ஆளுமை இல்லைன்னா அந்த சமூகம் வந்து அனாதையாக்கப்பட்ட ஒரு சமூகம்தான். அப்ப இந்த அரசியல் ஆளுமையும் இந்த பட்டியல் வெளியேற்றமும் கண்டிப்பா அந்த சமூகத்திற்கு வேண்டும். இந்த அரசியல் ஆளுமைக்குள்ள வர்றதுக்கு நம் சமூகத்தினுடைய தலைவர்களும் எழுபது அமைப்புக்கு மேல இருக்கிற தலைவர்களும் என்ன நோக்கத்தோடு செயல்பட்டால் இந்த சமூகம் வந்து அரசியல் ஆளுமைக்குள்ள முன்னேற முடியும், கால் பதிக்க முடியும்.
இல்ல இல்ல எந்த ஒரு மனிதனுமே வந்து ஆசையும் அவனுடைய தேடலும் இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். நம்ம கிட்ட இது நாள் வரைக்கும் அரசியல் என்ற பக்கம் திரும்பவே விரும்பாத ஒரு சமூகம். அதே போல் பொருளாதார சைட்லையும் வணிகத்தை நோக்கி பயணிக்காத ஒரு சமூகம். இந்த சமூகத்துக்குள் அவர்களோட அனைத்து தலைவர்களும் அரசியல் நோக்கி நம்ம அழைத்தார்கள். எல்லாமே அவர்கள் சக்திக்கு ஏற்ற ஏற்றவாறு வடிவமைத்தார்கள், கட்டமைத்தார்கள் திட்டங்களை. ஆனால் இந்த சமூகம் தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யவில்லை. அதுதான் முதல் முதல் ஒரு நம்மளுடைய எல்லா தோல்விக்கும் அதுதான் ஒரு காரணம். எழுபது தலைவர்கள் வந்தார்கள், என்ன செய்தார்கள், ஏன் இது செய்ய முடியவில்லை என்றால், இந்த சமூகமும் தனி மனிதன் ஒவ்வொருத்தருடையும் சில விஷயங்கள் இருக்குது, அது மாற்றங்கள் ஏற்படவில்லை. ஆனால் இந்த மொபைல், இந்த தொலைபேசி வந்ததுக்கு அப்புறம் சமூகத்திட்ட பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இனி வருங்காலங்களில் எழுபது அமைப்புகள் செய்கிறதோ இல்லையோ, தன்னெழுச்சியாக கூட நடைபெறும் பல மாற்றங்கள். ஆகவே வந்து தலைவர்களும் தலைவர்களாலும் தனி மனிதர்களாலும் பெரிய மாற்றத்தை நோக்கி இந்த தமிழகம் நகரும். அந்த தமிழகம் நகரும் போது நம்ம சமூகம் அதில் பெரிய பங்கெடுக்கும். தமிழர்களில் நம்மை தவிர்த்து த அரசியல் செய்ய முடியாத என்ற சூழல் தமிழகத்தில் ஏற்படும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டியது நாமும் நம் தலைமைகளும் ஆளுகின்ற ஆட்சிகளும் மத்திய மாநில அரசுகளும். இதை யாரெல்லாம் நம்மளை புறக்கணிக்கிறோம், யாரெல்லாம் இதை உணரலையோ அவரெல்லாம் அதற்கான பதிலை சொல்ல விரும்பவில்லை, அவர் அனுபவிப்பார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஆரம்பம் முதல்.
இதுதான் உங்களிடம் இருந்த எதிர்பார்த்த ஒரு ஒரு அருமையான ஒரு கொஸ்டின் வேற, அதுக்கு அருமையா வந்து விளக்கமும் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா தேவேந்திரர்களுடைய அரசியல் ஆளுமை, சமூகத்தினுடைய பட்டியல் வெளியேற்றம், இதை உணராத தலைவர்களா இருக்கட்டும் அமைப்புகளா இருக்கட்டும் அரசியல் ஆளுமைக்குள்ள போகாத ஒரு நிலைமை இல்லை என்றால் அது நம்ம வாழ்ந்த புண்ணியம் கிடையாது. இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள் வந்து நானூத்தி ஐம்பது கோயிலுக்கு மேல முதல் மரியாதைன்னு சொல்றோம். நாங்க உலகுக்கே உணவு கொடுக்கின்ற சமூகம்னு சொல்றோம், கல்வியில உயர்ந்திருக்கின்ற சமூகம்னு சொல்றோம். ஆனா அரசியல் ஆளுமை இல்லை என்றால் நம்ம இதே நிலைமைக்கு தான் நம்மளை வந்து தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சூழல் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து நடைபெறாமல் இருப்பதற்கு நம்ம கண்டிப்பா இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எழுபது அமைப்புகளும் நம்ம இருக்கின்ற தலைவர்கள் வந்து ஓரணியில வந்து கண்டிப்பா ஒற்றுமையா வரணும். இல்ல சமூகத்தினுடைய கோரிக்கை என்ன என்பதை உணர்ந்துண்டாலும் அதற்கு ஏற்றவாறு வரணும். இல்ல மக்களை குறை சொல்லி எந்த விதத்திலையும் ஆகப்போறது கிடையாது. இரண்டு பேரும் ஒரு ஒரு நேர்கோட்டில் வரும்பொழுதுதான் மக்கள் வந்து அவர்களுக்கு வந்து முழுமையான வாக்குகளை செலுத்த முடியும். அதே மாதிரி எழுபது அமைப்புகள் வந்து ஒன்று கூடி ஒரு சமூகம் எதை நோக்கி போகின்றதோ அந்த சமூகத்தை நோக்கி இவர்கள் எல்லாம் சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்தால், ஒன்றுபட்டால் கண்டிப்பா நமக்கான அரசியல் ஆளுமை கண்டிப்பா கிடைக்கும். அதை வந்து தெளிவா எடுத்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா சென்னையில இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான ஒரு மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், ஒரு புரட்சியை வந்து நீங்க கையில் எடுக்கப்படணும். அதற்கான முன்னெடுப்புகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு வாழ்த்துக்கள். சிறப்பாக அதை துடிப்புடன் செயல்பட்டு நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு நீங்க எப்பயும் துணையா இருங்க. மீண்டும் வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இதை வந்து கையில் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கை வந்து இதை வைக்கிறோம்.
இல்லை, இந்த முறை இது கட்டாயம் நீங்கள் சொல்வதை நோக்கி தான் இந்த சமூகம் பயணிக்கிறது. அதை வந்து நம்ம எல்லாரும் உள்வாங்கிக் கொள்வோம். ஏனென்றால் வந்து இன்னைக்கு முதுகுளத்தூர்ல நடந்தது கூட வந்து பல அமைப்புகள் பல ஆளுமைகள் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து அங்கே ஒற்றுமை எங்க ஒற்றுமை ஒன்று கூடுகிறது, சமூகம் மாறுகிறது, நம்ம வெற்றியை நோக்கி நகர்கிறோம் என்பதை ஃபர்ஸ்ட் முதல்ல நாம உணர்வோம். சென்னையில வந்து கட்டாயமாக இந்த முறை அனைத்து சங்கங்களும் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேரை சந்திக்க போகிறோம். சென்னையில அனைத்து சங்கங்களும் அனைத்து பகுதியிலும் பத்தாயிரம் பேரை சந்திக்க போறோம். அந்த பத்தாயிரம் பேர் உணர்வோடு இந்த தமிழகத்தில் சென்னை உற்றுநோக்கு வைக்கும் தமிழகத்தை இது எல்லா மாவட்டங்களும் பரவும். ஒவ்வொரு மாவட்டங்களும் இதே போல் அனைவரும் சேர்ந்து ஒன்று கூடுவோம். வரும் இருபது இருபத்தி ஆறில் நமக்கான பதிலை நம் கேட்காமலே அரசுகள் செய்யும் என்ற நிலையை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக வணக்கம். இவ்வளவு நேரம் ஐராவதம் மீடியா நேர்காணலுக்கு உங்களுடைய சிறப்பான பதிவுகளை மக்கள் பார்வைக்கு கொண்டு சென்றமைக்கு ஐராவதம் மீடியா சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இல்லை, ஒன்று சொல்லிக்கிறேன், ஐராவதம் மீடியாவுக்கு வந்து மிக்க நன்றி.
வணக்கம்.
ஏன்னா உங்களுடைய பல இடர்பாடான சூழ்நிலையிலையும் வந்து இந்த களப்பணி பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு செய்தி ஊடகங்களும் அரசியல் கட்சி போல் சாதி பார்த்து ஒவ்வொருவரையும் தவிர்த்து வரும் வேளையில் நம்முடைய செய்திகளை நம் மக்களுக்காக தெரியப்படுத்துவதற்கு உங்களை போல களப்பணியாளர்கள் முக்கியமாக பங்களிக்கிறீங்க. உங்களுக்கு இந்த சமூகம் கடமைப்பட்டிருக்குது. இந்த சமூகம் என்றைக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சு.
வணக்கம்.
நன்றி.